வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் பெயர்ச்சி ஆனவுடன் சனியின் கோரப்பிடியிலிருந்து விலகி நற்பலன்களை பெறக்கூடிய மூன்று ராசிகள் கடகம், விருச்சகம், மகரம். சனி பகவானை பொறுத்த வரையில் ஏழரை சனியாக வந்தால் ஏழரை ஆண்டு காலங்கள் ஒருவருடைய வாழ்க்கையை நிலை குலைய செய்வார். அஷ்டம சனியாக வந்துவிட்டால் பல வகையிலும் இன்னல்களை அனுபவித்தே ஆக வேண்டும். அர்த்தாஷ்டம சனியாக வந்தால் அஷ்டம சனியில் பாதி கெடு பலன்களை கொடுக்காமல் விலகி செல்ல மாட்டார். அந்த வகையில் அஷ்டம சனியிலிருந்து முழுமையாக விடுபட போகும் கடகராசி. அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகி இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழப்போவது விருச்சக ராசி. ஏழரை சனியில் விரயச்சனியாக இரண்டரை ஆண்டு காலமும், ஜென்ம சனியாக இரண்டரை ஆண்டு காலமும், குடும்பச்சனி, பாதச்சனி, கழிவுச்சனி என்று சொல்லக்கூடிய கழிவுச்சனியாக இரண்டரை ஆண்டு காலமும் அனுபவித்த மகர ராசிக்காரர்களுக்கு சனியின் கோரப்பிடியிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதுவாக இருக்கும். முதலில் கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு என்ன செய்வது என்பதை இன்னும் கூட தெரியாமல் விளங்காமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி. கடகராசி என்பது சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த ராசி.
எந்த ராசியாக இருந்தாலும் சனி பகவான் அஷ்டம சனியாக வந்துவிட்டால், அஷ்டமத்தில் சனி வந்தாலே கஷ்டங்கள் என்பது தலைக்கு மேல் அதிகமாக இருக்கும். நம்பிக்கை துரோகங்களை சந்திப்பது அஷ்டம சனியில். நம்பியவர்கள் ஏமாற்றுவது அஷ்டம சனியில். உடன்பிறப்பாக இருந்தாலும் எதிரிகளாக துரோகிகளாக மாறுவது அஷ்டம சனியில். கொடுத்த காசு பணத்தால் பகை, அதனால் பல வகையான பிரச்சனை. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சின்ன விஷயந்தான், சின்ன கருத்து வேறுபாடால் மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தையே சந்தித்தது போல் பல வகையான குழப்பங்களும், கணவன் மனைவி பிரிவதும், நல்ல காதலர்கள் பிரிவதும், வேலையை இழந்தவர்களும், பணத்தை பறி கொடுத்தவர்களும், வாழ்க்கையை பறி கொடுத்தவர்களும், சொத்து பணம் எதுவாக இருந்தாலும் இழப்புக்கள் இல்லாமல் இருக்காது. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியாக சனி பகவான் வந்து அமர்ந்த காலங்கள். இதிலிருந்து மீண்டு வர முடியுமா? நாம் இழந்ததை மீண்டும் பெற முடியுமா? எதுவாக இருந்தாலும் சிந்திப்பதற்குள்ள எல்லா வகையான கெடு பலன்களும் நடந்து விட்டது என்கின்ற மன குமுறல் ஒரு பக்கம், வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது இனி நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற மன வேதனையில் குமுறி கொண்டிருக்கக்கூடிய கடகராசி. விழுந்த பள்ளத்திலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு வழி கிடைக்குமா? அந்த வழியால் நம்மளுடைய வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்குமா, இருக்க முடியுமா என்கின்ற கேள்வியை தினம் தினமும் கடவுளிடத்தில் கேட்காத நாள் இருக்காது. கண்களில் வழிந்தோடும் கண்ணீருக்கு அளவே இருக்காது. இன்னும் அதிகமாக கூட சொல்லிக்கொண்டே போகலாம். அது உங்களுக்கு தனிப்பதிவாக போடும்போது, ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பதிவாக போடும்போது சொல்லிக்கிட்டு வரோம், நீங்கள் கேட்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகப் போகிறது. அஷ்டம சனி விலகினாலே கஷ்டங்களிலிருந்து விடுபட போகிறீங்க. உங்களாலேயும் வாழ முடியும். மற்றவர்கள் முன்ன பல வகையான நற்பலன்களை அடைந்து வாழ்ந்து காட்ட முடியும் என்பதை உணர்த்தக்கூடிய காலம் வந்துவிட்டது. இனிமேல் உங்களுக்கு அஷ்டம சனியால் பாதிப்புகள் இருக்காது. அஷ்டம சனி விலகியதுமே வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்குண்டான வழி கிடைக்குமா என்றால் கிடைக்கும். அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவை வைத்துத்தான். இது கோச்சார பலன். கோச்சார பலன் என்பது ஒரு நல்ல ஜோதிடர் மேச முதல் மீன வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சொல்ல வேண்டிய முன்னெச்சரிக்கை பதிவுன்னு சொல்லுவாங்க.
இந்த முன்னெச்சரிக்கை பதிவுனாக்கா அஷ்டம சனி வரப்போகிறதா, மிக கவனமாக இருங்க. ஏமாற்றங்களும் நஷ்டங்களும் கஷ்டங்களும் அவமானங்களும் சண்டைகளும் பிரச்சனைகளும் இழப்புகளும் வரப்போகிறது என்பதை தெளிவுபட சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமை. அந்த வகையில் கடகராசி மீண்டு வருமா? இனி கடகராசிக்காரங்க வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்ட போகிறீங்க. இது சனி பயிற்சியை மட்டும் வைத்து சொல்லக்கூடிய பலன். ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சனி பகவான் பயிற்சியான உடனே ராகு கேது பயிற்சியும் இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது. சனி பகவானால் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைத்து விட்டால் ராகு கேதுவால் கெடு பலன்கள் இருக்கும். ராகு கேதுவால் நற்பலன்கள் நடந்துவிட்டால் குரு பயிற்சியால் கெடு பலன்கள் இருக்கும். மனிதனுடைய வாழ்க்கையில் பல வகையான இன்னல்களை தினம் தினமும் சந்திக்க வேண்டியது அவரவர்களுடைய கர்மா. அப்படி இருக்கும்போது இதனால் வரையில் பல வகையான நெருக்கடிகளை கொடுத்து கையில் காசு பணம் இல்லாமல் குடும்பத்தை கூட நடத்த முடியாமல் ஒவ்வொரு நாளும் குமரிக்கொண்டு இருந்த இந்த கடகராசிக்காரர்களுக்கு சனியின் பிடியிலிருந்து விடுபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்தான். உங்களுடைய பதிவை தனிப்பதிவாக ஒவ்வொரு ராசிக்காரங்க போகிறோம் கேட்டு பயன்பெறலாம். அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசி என்றைக்குமே யாருக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த வகையான கெடு பலன்களும் செய்யாத ராசி. தன்னார்வமும் தன்னம்பிக்கையும் அதிகம் உள்ள ராசி. தான் வாழ பிறரை கெடுக்காத ராசி. மற்றவர்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்காத ராசி. இப்படிப்பட்ட நல்ல குணங்கள் உண்ட இந்த ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகி நற்பலன்கள் தரப்போகிறார். இது சனி பயிற்சி மட்டும்தான். ஏன்னா சனி பயிற்சி முடிஞ்ச உடனே ராகு கேது பயிற்சி இருக்குது. ராகு கேது பயிற்சியால் நற்பலன்கள் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. குரு பயிற்சியும் இருக்குது, குருவாலையும் சிறப்பான பலன்கள் இருக்காது. நீங்கள் சனியின் பிடியிலிருந்து நீங்கள் மீண்டு வர போகிறீங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் மிகவும் வலிமையான தசாவாக இருந்துவிட்டால் சனி பயிற்சியாக இருந்தாலும் சரி, ராகு கேது பயிற்சியாக இருந்தாலும் சரி, குரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, பெரிதளவு பாதகத்தை சந்திக்க முடியாது. ஆனால் கஷ்டங்களும் நஷ்டங்களும் இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்க்கையில் வாழவே முடியாது என்பதற்கு ஒரு உதாரணமாக சனி பகவான் விலகினால் உங்களுக்கு ஏற்பட்ட பொருள் நஷ்டம், வியாபார நஷ்டம், குடும்பத்தை சுமந்த கஷ்டம், வேலை சுமை, அதிக அலைச்சல், மன உளைச்சல், உடல் நலத்தில் பாதிப்பு, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, எடுக்கும் முயற்சிகளில் ஏற்பட்ட தடைகளும் தாமதங்களும் உங்களை விட்டு விலகும் சனி விலகியதும். ஆகையால் சனி பெயர்ச்சியால் நற்பலன்களை அடையக்கூடிய ராசிகளாக விருச்சக ராசி இருந்தாலும் ராகு கேது பெயர்ச்சியை பார்க்காமல் பலன்களை உடனுக்குடனாக சொல்லிவிட முடியாது. குரு பெயர்ச்சி என்பது ஆண்டுதோறும் இருப்பதினால் அடுத்தது குரு பெயர்ச்சி உங்களுக்கு எட்டாம் இடத்தில் வருவதால் அதை பற்றி தெளிவாக ஆராய்ச்சி செய்யாமல் நற்பலன்கள் நடக்கப் போகிறது என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் சனி விலகினால் கஷ்டங்கள் குறையும், நஷ்டங்கள் எல்லாம் லாபங்களாக மாறும். இதனால் வரையில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பின்னடைவு, தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள், சொத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள், உடல் நலத்தால் வந்த பாதிப்புகள் அனைத்தும் விலகி நற்பலன்களை தருவார். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான வெற்றி என்பது இனிமேல் தான் ஆரம்பமாகும். இது வீண் வார்த்தையோ அல்லது உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறதா இல்லை கெடு பலன்கள் நடக்கப் போகிறதா என்ற எந்த நம்பிக்கையும் இல்லாமல் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்தது வரப்போகிறது சனி பெயர்ச்சியால் மாபெரும் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். காரணம், சனி பகவான் ஏழரை ஆண்டு காலங்கள் நிலையாக நின்று விரயச்சனியாக வந்து பொருள் விரயத்தை கொடுத்தார். ஒரு சிலருக்கு செய்யற தொழிலிருந்து கூட விட்டு வெளியில் போகிற அளவுக்கு மனக்கசப்பான சம்பவங்களை கொடுத்தார். இந்த உறவுக்கு தான் கடைசி வரைக்கும் இருக்கும்னு சொன்ன அனைத்து உறவுகளையும் தவிடு பொடியாக்கி தனிமரமாக நிற்க வைத்து இருட்டில் அமர்ந்து தனியாக அழ வைத்த சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியின் பிடியிலிருந்து விலகி உங்களை விட்டு விலகி போக போகிறார். இந்த சந்தோஷமான விஷயம் என்பது மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் விலகினாலே போதும், குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் விலகும். இப்போ புரியுதா? சனி பகவான் ச தன்னுடைய சொந்த ராசியாக இருக்கக்கூடிய மகரம் கும்பமாக இருந்தாலும், உச்சம் பெறக்கூடிய துலாம் ராசியாக இருந்தாலும், அந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கெட்ட இடத்திற்கு வந்துவிட்டால் கெடு பலன்கள் என்பது வாழைப்பழத்தில் ஊசியை ஏற்றுவது போல் மெல்ல மெல்ல ஒவ்வொரு பாதக பலன்களையும் கொடுத்து கொண்டே இருப்பார். மகர ராசிக்காரர்கள் செய்யும் தொழிலில் எத்தனை பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பத்திற்கு அளவே இருக்காது. எண்ணற்ற துன்பங்களை அனுபவித்து அனுபவித்து விலகப் போகின்ற இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு நற்பலன்களை செய்யலாம். சனி பயிற்சி நடந்தவுடன் ராகு கேது பயிற்சியும் இருக்கிறது. ராகு கேது பயிற்சி முடிந்தவுடன் குரு பயிற்சியும் இருப்பதால் சனி பகவான் விலகியதும் நற்பலன்கள் நடந்துவிடும் என்கின்ற நம்பிக்கையை உங்களுக்கு சொன்னாலும் ராகு கேது பயிற்சியால் சில கெடு பலன்களும் இருக்கும். திரும்பவும் பிரச்சனையா, இது எல்லாம் எப்படி தான் தாங்கி தொலைகிறதுன்னு தெரியல என்ற மனக்கசப்பு வேணாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா கிரகங்கள் மாற்றம் பெற்று அமரும்போது அதனுடைய உண்மைத்தன்மையை உங்களுக்கு உணர்த்துவது தான் ஒரு ஜோதிடரின் கடமை. அந்த வகையில் சனி பகவான் விலகினால் கஷ்டங்கள் விலகும், நஷ்டங்கள் விலகும், துன்பங்கள் விலகும், உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய சுமைகள் குறையும். ஆனால் குரு பகவான் பயிற்சியானால் அவர் ஒரு தவறான இடத்துல உட்காராருனாக்கா திரும்ப பிர பிரச்சனையாக இருக்கும். அப்படின்னா அவனை கேட்டாக்கா எல்லா ஜோதிடர் சொல்கிறதும் பொய் தான், யார் நம்புறதுன்னு தெரியலன்ற மனம் வேதனையாக சில வார்த்தைகளை பேச சொல்லும். ஆகையால் சனி பகவான் பயிற்சியானதும் ஏழரை சனி விலகியாச்சு. ஆனால் ராகு கேது பயிற்சி இருக்கு இல்லையா? ராகு கேது பயிற்சி ஆனது எங்கே வருவாங்க? கேது பகவான் எட்டுக்கு வருவார், ராகு எங்கே வருவார்? ரெண்டாம் இடத்திற்கு வருவார். ஆனால் பாதிப்புகள் இருக்கும், பெரிதளவு பாதிப்புகளாக இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நான்கு கிரகங்களும் பாதகமாக அமர்ந்து உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்ட காலங்கள் விலகி சனி விலகியதும் உங்களுக்கு கஷ்டங்கள் குறையும். இது நாள் வரையில் இருட்டில் தவித்த பல வகையான வேதனைகளும் மன நிம்மதியற்ற சூழ்நிலைகளும் தனிமையும் தனிமையில் நீங்கள் பட்ட துன்பங்களும் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்களும் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட பல வகையான அவமானங்களிலிருந்து முழுமையாக மீண்டு வரலாம். சனி பகவான் கெடுப்பது மட்டும்தான் வேகமாக இருக்கும். உடனுக்குடனே நஷ்டம், உடனுக்குடனே கஷ்டம், கையில் இருக்கிற காசு பணம் கரையிறது, குடும்பத்தில் நிம்மதியை குறைக்கிறது. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வேதனைகளாகவே இருக்கும். ஆனால் நற்பலன்களை கொடுக்கும்போது மெல்ல மெல்ல தான் தருவார், பொறுமையாக கொடுப்பார். ஆகையால் சனி பயிற்சி ஆனவுடன் நீங்கள் கோட்டீஸ்வரராக போகிறீங்க, லட்சாதிபதி ஆக போகிறீங்கன்னு சொல்லலாம், தப்பு கிடையாது. ஏன்னாக்கா சனியே விலகியதற்கு பிறகு வாழ்க்கையில் பெரிதளவு போராட்டங்கள் இருக்காது, மன நிம்மதி பெறும். இதனால் விர இதனால் வரையில் விரயங்களாக இருந்த அனைத்துமே உங்களுக்கு விரயங்கள் தவிர்க்கப்படும். சுப நிகழ்ச்சிகளை செய்து முடிக்கலாம். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். திருமணம் செய்வது, இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, அரசாங்கத்தால் நன்மை, குடும்பத்தில் நன்மை, இது அனைத்தையும் கெடுத்து கொண்டிருந்த சனி பகவான் விலகுவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களாகவே இருக்கும். நற்பலன்களை சொல்லும் போதே கூடவே சேர்ந்து ராகு கேது பயிற்சின்னு சொல்கிறாங்க, குரு பயிற்சின்னு சொல்கிறாங்க, இது எப்படி தான் முடியும்னு சொல்கிற குழப்பமெல்லாம் வேணாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த கிரகம் பயிற்சி ஆகணும்னா அந்த கிரகமும் பயிற்சி ஆகுது. அந்த கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது, அதாவது சனியை போல் ராகுன்னு சொல்லுவாங்க, செவ்வாயை போல் கேதுன்னு சொல்லுவாங்க. சனி பகவான் செய்கின்ற அனைத்து வகையான கெடு பலன்களும் செய்வதற்கு உண்டான வழியாகவே இருக்கும் ராகு பகவான் மாறும்போது. ஆனால் மறைமுகமாக இருக்குமே தவிர இப்போ இருக்கக்கூடிய பாதகமாக இருக்காது. ஆகையால் கடகராசி, விருச்சக ராசி, மகர ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களும் சனியின் கோரப்பிடியிலிருந்து மீண்டு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் சிறப்பாகவும் தொல்லைகள் இல்லாத வாழ்க்கையாகவும் கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கையும் வாழ்வதற்குண்டான வழியாகவே இருக்கும் இந்த சனி பயிற்சி என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.